ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுக்கு இதயம் யாசீன்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த யாசீன் சூரா மக்காவிலையும் மதீனாவிலையும் இறக்கப்பட்ட சூரா. மக்காவில மட்டும் இறந்து மக்கி சூரா மட்டும் கிடையாது, மதனி சூரா மட்டும் கிடையாது. நாற்பத்தோரு ஆயத்துக்கள் தான் மக்காவில இறங்குச்சு. மீதம் உள்ள ஆயத்தெல்லாம் மதீனாவில இறக்கப்பட்ட ஆயத்துக்கள். நம்ம அதை உணரணும். அந்த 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 ஆயத்து ஓதி வரும்போதே நம்மளுக்கு தெரியும், அல்லாஹ் அறிவுரைதானே அதுல நிறைய சொல்லுவான். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அதை உணர்ந்து அந்த யாசினுடைய மகிமை என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சு இன்ஷா அல்லாஹ் அனுதினமும் குர்ஆனுடைய தொடர்போட வாழக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. இப்ப அந்த யாசின் சூறாவை கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அல்லாஹ் வானம் பூமியை படைப்பதற்கு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே யாசின் சூறாவையும் தாகா சூறாவையும் அல்லாஹ் படைத்து விட்டான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா உருவாக்க முடியும் அவனால. ஆயிரம் வருஷம் என்ன, ஒரு நாள்லயும் உருவாக்க முடியும், ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாலேயும் உருவாக்க முடியும். இந்த யாசின் சூறாவை மலக்குமார்கள்ட்ட ரசூல் அல்லாஹ் தஆலா ஓதி காட்டும் போது மலக்குமார்கள் சொல்றாங்க, இதை ஓதியவர்களுக்கும் கேட்டவர்களுக்கும் இதை சுமந்து இறக்கக்கூடிய அந்த அருள் மறைக்கும் அல்லாவின் கருணையும் கிருபையும் நிரப்பமா நிலவட்டுமாக அப்படின்னு அன்றில் இருந்து கியாமத்து நாள் வரைக்கும் துஆ செய்தவர்களாக ஒரு மலக்குமார்கள் இருக்காங்க. அப்ப இந்த யாசினை நம்ம உணர்ந்து ஓதும் போது அந்த அந்த துவாவில நம்மளுக்கும் அல்லாஹ் பங்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததா இந்த யாசின் சூறாவை நம்ம ஓதுவதனால கிடைக்கக்கூடிய பாக்கியம் என்ன தெரியுமா? நம்ம எதை நாடி ஓதுறோமோ அது கிடைக்கும். ஆனா இப்ப ஒரு மக்கள் சூழ்நிலை எப்படி இருக்கு தெரியுமா? அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. எப்படி இருக்கும்? ஜனாசா வீட்டுல யாசின் ஓதக்கூடாது, மரணித்தவர்களுக்கு ஓதக்கூடாது, ஹயாத்தோட இருப்பவர்கள் அவங்கவுங்க ஓதுறது தான். பர்டிகுலரா யாசின் ஓதி அதை நீங்க வந்து கத்தமன்னு ஓதக்கூடாது. இப்படி எத்தனையோ குழப்பங்கள் பித்னாக்கள் நம்மளுக்குள்ள உருவாகிக்கிட்டு இருக்கு, நம்ம ஆண்களும் பெண்களுமே. ஆனா ஒரு கபராளிக்கு நம்ம யாசின் சூறாவை ஓதி எத்தி வச்சா அவர்களுக்கு போகாதுங்கிறதுக்கு ஆதாரமும் இல்லை, போகுங்கிறதுக்கு பல ஆதாரங்கள் இருக்கு. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அனைவரும் அந்த யாசின் சூறாவை காலை நேரத்துல வீட்டில் சத்தமிட்டு ஓதுவோம். பெண்கள் ஓதும் போது சத்தம், நம்ம மலக்குமார்கள் நம்மளோட சேர்ந்து, நம்மளோட இருக்கக்கூடிய மலக்குமார்கள் சேர்ந்து ஓதுவாங்க. அப்படிப்பட்ட அரபில தெரிய முடியலையா, வாங்க மல்கர்னூருக்கு வாங்க, அரபில சொல்லி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. இல்ல நான் தஜ்வீத் மஹரஜை சரிப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா, வாங்க பண்ணி கொடுக்கறதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஆலிமாமார்கள் ரெடியா இருக்காங்க.
அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் சத்தமிட்டு ஓதக்கூடியவர்களாக, ஒரு தவறும் வராம ஓதுபவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. அப்ப யாசின் சூரா என்ன ஹாஜத்துக்காக ஓதப்படுதோ அந்த ஹாஜத்து நிறைவேறும். அந்த முப்பத்தி ஆறாவது சூறாவாக யாசினை அல்லாஹு தஆலா தந்திருக்கான். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பெயர் யாசின் ஒரு பேர் இருக்கு இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருக்கும் தெரியும். தாஹா, யாசின், முஸம்மில், குர்ஆன்லயே அல்லாஹு தஆலா நிறைய பேர்களை சொல்லி சூறாக்களை தந்திருக்கான் நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த யாசின் சூறாவுல எண்பத்தி மூணு ஆயத்துக்கள் உள்ளது. எல்லாருக்கும் தெரிஞ்சதை தான் நான் சொல்றேன். ஏழு முபின்களை கொண்டது யாசின் சூரா. ஏழு முபின்களை கொண்டது, அஞ்சு ஐனை கொண்டது. இந்த சூறாவை நம்ம எண்பத்தி மூணு சூறாவை சுபுவுடைய நேரத்துல கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபுவுடைய சுன்னத்தை சீக்கிரமா தொழுவாங்க. அதாவது குலியாயுல் காஃபிரூன் குல் ஹுவல்லாஹு அஹத் இந்த சூறாவை ஓதி தொழுதுருக்காங்க. நாமளும் இன்ஷா அல்லாஹ் அப்படி தொழுகலாம். ஆனா ஃபர்லுடைய தொழுகைய நூறு ஆயத்துக்களை கொண்டு அலங்கரிச்சிருக்காங்க. ரெண்டு ரக்காயத்துல இருநூறு ஆயத்து ஓதவா, தூக்க வேற வருமே நம்மளுக்கு. இந்த தக்பீர் கெட்டின உடனே எல்லாம் வந்துருமே அப்படின்னு நம்ம பயப்படாம முதல் ரக்காயத்துல நூறு இது சூரா யாசினை ஓதிட்டோம்டா, ரெண்டாவது ரக்காயத்துல சப்பி இஸ்ம ரப்பிக்களை ஓதி நம்ம நிறைவு செஞ்சிடலாம். அல்ஹம்துலில்லாஹ் நூறாயிரத்து வந்துடும் இல்லையா? எண்ணிக்கை போட்டு பார்த்தோம்னா வந்துடும், நூறாயிரத்தை தாண்டும். இப்படி நம்ம தொழுகிறதுக்கு ஆசைப்படணும். சரி, எனக்கு யாசின்லாம் ஓதிக்கிட்டுலாம் இருக்க முடியாது, சீக்கிரம் ஓதுறது மாதிரி சூறா வேணும். அர்ரஹ்மான ஓதுங்க, குட்டி குட்டி ஆயத்து தானே. யாசின் சூறா கொஞ்சம் பெரிய பெரிய ஆயத்து வரும், குட்டி பாக்கியாவை ஓதுங்க. நூறு ஆயத்துக்களை ஓத நம்ம பழக்கப்படுத்திக்கிட்டோம்டா இன்ஷா அல்லாஹ் நமது யாசின் மனநமும் நம்மளுக்கு வந்துக்கிறோம். அதே நேரத்துல எல்லார் உள்ளத்துலயுமே யாசின் ஓரளவுக்கு மனநம் இருக்கும் அல்ஹம்துலில்லாஹ். ஆனா நம்ம மேலும் மேலும் அதை உச்சரிப்போட ஓத ஓத என்ன ஆகும்? அல்ஹம்துலில்லாஹ் நம்ம மெருகு போட்டவர்களாக தானே ஆகும். பொதுவாகவே ஒரு தங்க நகை வச்சு கை காலில் போட்டுக்கிட்டே இருப்போம். அது கொஞ்ச நாளைக்கு ஒருக்க கழுவி போட்டால் ஒரு திருப்தியா இருக்கும் சொல்லுவோம் இல்லையா? பளிச்சுன்னு இருக்கு, நான் கழுவி தங்கம் தானே, அதையும் பளிச்சுன்னு இருக்கு நம்ம சொல்லணும். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய கல்வை நம்ம என்ன செய்யணும்? எப்பவுமே அரசுல் மூமினி, நம்ம அல்லாஹ்வுடைய அரசு சுமக்கக்கூடிய நாம திருக்குர்ஆனுடைய கல்வாகப்பட்ட யாசினை ஓதி நம்ம உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கும். இரவில் இரவில் ஒரு யாசினை ஒரு மனிதர் ஓதிவிட்டு இஹ்லாசான முறையில தக்குவாவான முறையில ஓதிவிட்டு ஒரு மனிதர் படுக்கைக்கு சென்றால் பத்து குர்ஆன் ஓத நன்மை கிடைக்கும்.
அப்ப நான் யாசினை மட்டும் ஓதிக்கிறேன்ப்பா, பத்து பத்து குரான் ஓதுன நன்மை வந்துடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிற கூடாது. இப்ப சூரா இஹ்லாஸ் ஓதுனா மூணு தடவை ஓதிட்டா குரான் ஓதிய நன்மை. அப்ப அதுக்காக சூரா இஹ்லாஸை மட்டுமே ஓதிக்கிட்டு இருக்க முடியுமா? சூரா காஃபிரனை ஓதும் போது அதுக்கு தகுந்த நன்மை, கௌசர் சூறாவை ஓதுனா அதுக்கு ஒரு நன்மை. இப்படி அல்லாஹ் தாலா சூறாக்களுடைய மகிமையை நம்மளுக்கு நிறைய கொடுத்துருக்கேன் இல்லையா? அதே போலதான் இந்த யாசினுக்கு அல்லாஹ் மகிமை தந்திருக்கான். நூத்தி பதினாலு சூறாக்களையும் அல்லாஹு தாலா நம்மளுக்கு அந்த நூத்தி பதினாலு சூறாக்களும் மனநம் இருக்கணும். நம்ம நினைக்கலாம் அத்தியாய வசனம்னு சொன்னா பல பேருக்கு தெரியுது இல்லை, ஏன் நான் உட்பட. இப்ப உங்கள்கிட்ட கேட்கிறேன், இருபத்தி அஞ்சாவது சூறா ஏது சொல்லுவோமா? பேர் தெரியாது, ஜுசு தெரியாது, ஜுசுடைய பேரு தெரியாது. நம்ம குரானை அந்த அளவுக்கு நம்ம வைக்கக்கூடாது, நமக்கு உணரணும். அந்த குரானுடைய கணம் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். குரானுடைய கணம் அல்லாஹ் தஆலா மாபெரும் அல்லாஹ்வுடைய வார்த்தை தான் குரான். அந்த வா குரானுடைய வாழ்க்கை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குரானுடைய சூறாக்கள் தான் நபிமார்கள். நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறு தான் அல்லாஹ் சொல்றான். குரானுடைய அந்த ஹரக்கத்து அவங்க தான் ஹாஃபில்கள், எழுத்துக்கள் ஆலிம்கள், ஐனு சஹாபாக்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ் அழகா நம்மளுக்கு தொகுத்து குரானுடைய அட்டைனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்துக்கள். குரானுடைய அட்டை நம்ம குரானை பாதுகாக்கத்தான் நம்மளுக்கு நல்லா கொடுத்துருக்கான் நம்மள்ட்ட. அதை எங்கே பாதுகாக்கணும்? செல்ஃபுல வச்சோ பீரோல வச்சோ அழகு பார்க்கறதுக்கு எல்லாம் தரல. ஒரு கல்யாணமா பொண்ணுக்கு முதல்ல குரான் வாங்கி கொடுத்துங்க. அந்த பொண்ணு நாலு வருஷம் என்ன அந்த வீட்டுக்கு போகல, குரான் பிரிக்காம அப்படியே. காரணம் எங்க உம்மா கொடுத்தது. கல்யாணம் முடிச்சு வரையில நான் ஒரு வரையில வாங்கி பார்த்தேன், அந்த பிள்ளைய திருப்பி கொடுத்துட்டு வந்தேன். நாலு வருஷம் ஆச்சு அந்த பிள்ளை கல்யாணம் ஆகி. குரானை ஒரு நாள் கூட அந்த பீரோல வந்து எடுத்து அவ பார்க்கல, அந்த அட்டையோட அப்படியே இருக்கு. காரணம் என்ன? பறக்கத்துக்கு. தலைக்கு வச்சு படுத்தா பறக்கத்து வந்துருமா? ஓதக்கூடியவர்களாக இருந்தா தானே நம்மளுக்கு பறக்கத்து வரும். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் ஓதாத வீடு பாழடைந்த வீடுங்கிறாங்க. அப்ப உள்ளம் அந்த மனிதர் இப்ப ஒரு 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 வீட்டுல பெண்கள் ஓதுவாங்க, ஆண்கள் ஓத மாட்டாங்க. அந்த ஆண்கள்ட்ட தர்ஜுமாவை எடுத்து கொடுத்து ஒரு ஒரு பக்கம் சும்மா ஒரு அரை பக்கம் கொஞ்சம் படிச்சு காட்டுங்களேன் அப்படின்னு கேட்கக்கூடிய பெண்கள் நம்ம எத்தனை பேர் இருக்கோம்? பாக்கெட்ல வைக்கிற ப பணத்துக்கு நாம சொந்தம், அந்த கணவருக்கு நம்ம சொந்தம், பிள்ளைகளுக்கு நம்ம சொந்தம், என் வீடு என் கணவர் என் குடும்பம் அப்படின்னு சொல்றோம். ஆனா குரானுக்கு அப்ப அந்த அந்த உள்ளத்துல நம்ம கொடுத்துருக்கோமா? காலங்கடந்த காலங்கள்ல நம்ம தவிப்பதை விட இருக்கிற காலத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் சிறப்பாக்கி கொள்ளக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்ற துவாவை நம்ம செய்வோம். குர்ஆனை மதித்து ஓதக்கூடியவர்களாக இருப்போம். எல்லாம் புக்கு தான், அதனால குர்ஆனும் ஒரு கிதாபு தானே அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. குர்ஆனை ஒழுங்கு இல்லாம எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா? இன்னைக்கு ஒருத்தர் என்கிட்ட கேட்டாங்க, ஒழுவோட எடுக்கலாமா ஒழுவு இல்லாம எடுக்கலாமா? அதை எடுக்கிறதுக்கு எதுக்குங்க ஒழு கேட்கிற கேள்வி. அல்லாஹு தாலா பரிசுத்தவான்களுக்கு தான் அந்த குர்ஆனை இறக்கிருக்கேன்னு வாக்கியா சூறாவை சொல்லியிருக்கான். அந்த பரிசுத்தவான்களாக நாம ஆனாதானே ஒழுதன அத்தனைக்கும் சுத்தத்துக்கும் திறவுகோல், ஒட்டுமொத்த சுத்தத்துக்கும் ஒழுதன திறவுகோல். இதுக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச பெரிய வரலாறு பிலால் ரலியல்லாஹு தஆலாவுடைய வரலாறு. சொர்க்கத்தின் காலடியை கேட்டனே, உங்க ஓசையை கேட்டனே பிலாலே, நீங்க என்ன அமல் செய்யறீங்க? அப்ப பிலால் ரலியல்லாஹு தஆலா சொன்ன வார்த்தை என்ன? யார சொல்லல, ஒழுவை பேணுதலாக நான் இருக்கேன், ஒழுவுல பேணுதலாக இருக்கேன். ஒழு செஞ்ச உடனே ரெண்டு ரக்காயத்து ஒழுவுடைய காணிக்க தொழுக தொழுகிறேன். சுபஹானல்லாஹ். இந்த தொ-, இந்த ஒரு அமலுக்கு அல்லாஹ் தஆலா கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலடி ஓசையை கேட்க அல்லாஹ் வச்சிருக்கேன்டா. எப்படிப்பட்ட மகத்தான அமல் ஒழுங்கிறது. அந்த குர்ஆனை எடுக்கும் போது அந்த ஒழுவோட நறுமணம் பூசியவர்களாக, நல்ல சிந்தனை உள்ளவர்களாக அந்த குர்ஆனை எடுத்து அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஓத ஆரம்பிக்கும் போது நம்ம மனசுல ஒரு தனி நிம்மதி வருமா வராதா? இன்னைக்கு யாசின் ஓதிட்டு எல்லாருடைய உள்ளத்துலயும் எப்படி ஒரு நிகழ்வு இருக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம உள்ளத்தை புரட்டி பார்க்கிறவே ரப்பு. யாமு கல்லிபல் குழு தப்பித் கல்வி அலா தீனிக் அப்படின்னு நம்ம சொல்லும் போதே நம்ம உள்ளத்தை புரட்டக்கூடியவனே தீனின் பக்கம் என் உள்ளத்தை புரட்டுவாயாக, அந்த துவா தானே அது. அப்ப தீனின் பக்கம் நம்ம வர்றதுக்கு ஒரு வழிகாட்டி தானே நம்மளுக்கு அருள்மறை திருமறை. அந்த அருள்மறை திருமறையை தவறில்லாம ஓதுவதற்குரிய வாய்ப்புகள் நம்மளுக்கு நிறைய இருக்கு. அதனால இன்ஷா அல்லாஹ் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி ஒவ்வொரு சூறாக்களும் நம்மளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற கூடிய பெரிய நிகமத்தான வைரங்கள், வைடூரியங்கள், விலை மதிக்க முடியாத ஒரு ரத்தினத்தை அல்லாஹ் நம்மள்ட்ட கொடுத்தா நம்ம எப்படி வச்சிருப்போம்? அதுக்கு ஒரு சிறு கதையை சொல்லி நிறைவுக்கு வர்றேன். ஒரு மனிதர்கிட்ட ஒரு, ஒரு விவசாயி, அவர்கிட்ட ஒரே ஒரு கழுதை மட்டும் உண்டு. அவர் வந்து விவசாயம் வந்துகிட்டு இருக்கிற இடத்துல ஒரு ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு வைரக்கல் கிடைச்சிருச்சு. அந்த கல்லுடைய மதிப்பு அவருக்கு தெரியல. என்ன செய்யறது, அந்த கல்லை என்ன செய்யறது, பளபளன்னு இருக்கு, அழகா இருக்கு, நம்ம அணிஞ்சு பார்த்தோம்னா யாருக்கும் தெரியாது, நம்ம கழுதை கழுத்துல கட்டி விட்டுட்டோம்னா எல்லாரும் நல்லா அழகா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல அப்படின்னு அந்த வைரக்கல்லை கழுதையின் கழுத்துல கட்டிட்டாரு.
இப்போ ஒரு வியாபாரி அந்த பக்கம் வர்றவர் சொல்றாரு, என்னப்பா இந்த கல்லை போய் இதுக்கு கட்டி விட்டுருக்க, நான் உனக்கு பைசா தாரேன், எவ்வளவு வேணும்? அப்ப இந்த விருதுக்கு அருமை தெரியல இல்ல. அப்ப அவருக்கு அன்னைக்கு தேவை ஒரு ரூபா. அவர் கேட்கிறாரு, ஒரு ரூபா தா தாங்க, நான் இதை உங்களுக்கு தந்துறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு இந்த வியாபாரி என்ன மடப்பையிலா இருக்கான், ஏன்னா ஏமாத்துறவங்க இருக்கும்போது ஏமாறுறவங்களும் இருப்பாங்கல்ல. அதனால அந்த அந்த மனிதர் செய்றாரு, ஒரு ரூபாயில அது கொடுக்க முடியாது, ஐம்பது பைசா தான் தருவேன் அப்படின்னு ஒரு பேரம் பேசுறாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் போன ஒரு வைர வியாபாரியோ நகை வியாபாரியோ, இது விலை விலை மதிக்க முடியாத ஒரு கல்லுன்னு அவர் தெரிஞ்சிருச்சு. ஒரு ரூபா கேட்கிறேன், ஐம்பது பைசா சொல்றேன். இந்த இடத்துல நம்ம புகுந்து ஒரு எண்ணிக்கை இல்லாம கையில இருந்த ஆயிரம் ரூபாய் அவன் அந்த விவசாயி கையில வச்சுட்டு அந்த வைரத்தை வாங்கிட்டு போயிடுறாரு. இப்ப இந்த மனிதருக்கு ஒரு சாக்காயிருச்சுல, ஐம்பது பைசா பேரம் பேசிக்கிட்டு இருந்தா அவர் வந்து வாங்கிட்டு போயிட்டாருன்ட்டு, நீ என்ன இப்படிப்பட்ட மனுஷனா இருக்க, ஆயிரம் ரூபாய் உன்னை கொடுத்துட்டு ஏமாத்திட்டு போயிட்டான், அது ஒரு லட்ச ரூபா பெருமை, நீ இப்படி ஒரு முட்டாளா இருந்துட்டியேன்னு அந்த மனிதர் சொல்றாரு. அப்பதான் அந்த விவசாயி சொன்னாராம், எனக்கு அது அருமை தெரியல, அதனால நான் வந்து ஐம்பது ஒரு ரூபா கேட்டேன், நீங்க ஐம்பது உங்களுக்கு அருமை தெரியும் தானே, ஐம்பது பைசாவுக்கு பேரம் பேசி நழுவ விட்டுட்டீங்கல்ல. புரியுற மாதிரி இருக்கா? அப்ப நம்மளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற பெரிய அருட்கொடை அருள்மறை திருமறை. அந்த அருள்மறையை நம்ம இன்ஷா அல்லாஹ் தவறில்லாமல் ஓதுவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு எல்லா வழிகளையும் நம்மளுக்கு காட்டியிருக்காங்க. ஒரு சஹாபி வேகமா ஓடியாராங்க, யார சொல்லலா இந்த மாதிரி அந்த சஹாபி கொஞ்சம் வேகமா ஓதுறாங்க, தஜ்வீத் மஹ்ரஜ் இப்ப நம்ம இப்ப உள்ள குழப்பம் மாதிரி எப்பவுமே இருந்திருக்கு. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை கூப்பிட்டு, நீ ஓதுனது சரியில்லைம்மா, அதனால திருத்திக்கமான்லாம் சொல்லல. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கேன்டார். இந்த சலுகை தான் இன்னைக்கு குர்ஆனை பத்தி நான் உங்கள்கிட்ட பேசுறேன். எனக்கு பேச என்ன தகுதி இருக்கு? ஆனா அல்லாஹ் பேச வச்சிருக்கேன்டா. அன்னைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சலுகையை அந்த சஹாபிக்கு கொடுத்தாங்க இல்லையா? அதுபோல நம்ம இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வும் ரசூலும் கொடுத்த சலுகைகளை பயன்படுத்தி திருக்குர்ஆனை முழுமையாக ஓதக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபிக்கை வல்ல ரஹ்மான் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இன்னைக்கு சீக்கிரம் வந்தது போல வார வாரம் வருவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. யாசின்டா எல்லாரும் சீக்கிரம் வந்துருவீங்களா? அப்ப ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு சூறா வச்சிருவோமா? இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தா அதுவும் நடக்கும். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம எத்தனை யாசின் ஓதுறோம், எவ்வளவு ஓதுறோம்னு ஒரு கணக்கு தேவையில்லைம்மா. ஆனா அதை எப்படி ஓதுறோம்?
அதுதான் நம்மளுக்கு முக்கியம். அல்லாஹ் கூர்ந்து பார்க்கக்கூடியவனாக இருக்கான், குறையில்லாதவனாக இருக்கான், பரிசுத்தவானாக இருக்கான். அந்த பரிசுத்த ரப்ப புகழ்ந்து நாமளும் பரிசுத்தம் அடைவதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. வாஹிர் ரஹ்மானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹ் அலைக்கும், அஸ்ரகல் பத்ரு அலைனா ஃபதப மின் உல்ஃபுசூரி மிஸ்ல சிகமா ரஐனா ஹத்து யா வஜஹ சுரூரி அன்த சம்சுன் அன்த பத்ருன் அன்த நூருன் ஃபௌக நூரி அன்த அன்த மிஸ்பாஹு சுதூரி யா ஹபீபி யா முஹம்மத் யா அருஷல் ஹாபிதைனி யா முஅய்யத் யா முமஜ்ஜத் யா இமாம் அல் கிப்லதைனி மர்ஹா யா கரீம் அல் வாலிதைன்.